Plum cake ரொம்ப சொதப்பலாயிடுச்சு. பாக்கி எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக வந்துச்சு. வேவுறதுக்குள்ளே தான் நான் படாத பாடு பட்டுட்டேன். ஆனால் ப்ளம் கேக்கில் இதில் இன்னொன்று என்னென்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வேவுறது தான் otg வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சு சரியில்லாமல் போயிடுச்சு. பட் ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் டுவெண்ட்டி டிகிரிக்கு otg டெம்பரேச்சரை மாற்றினதுக்கப்புறம் சூப்பராக வந்துச்சு. கட் பண்ணி பார்த்தேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் எல்லாம் அந்த செரி பழம், அப்புறம் வந்து பேர் மாட்டேங்குதே, ம் ஃப்ரூட்டி டூட்டி, இது தாங்க சொதப்பிட்டு அதெல்லாம் போய் அடியில் படிஞ்சிட்டு இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் தெரியல. அடியில் படியாமல் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் சின்ன ஆரஞ்சு டின்னில் ஊற்றிட்டேன். அதான் நடுவில் வேகாமல் போய் இதாகிடுச்சு. அடியில் அந்த ஃப்ரூட்டி டூட்டிலாம் கீழே படிஞ்சதுனால நல்லா கொஞ்சம் வேகாமல் போயிடுச்சு. அடுத்த தடவை சூப்பராக வெந்தோடனே next time next better now.